படிச்சிருக்கையில படிச்சிருக்கையில நீ படிச்சிருக்கையில என்கிட்ட கேள்வி கேட்கறீல, திருப்பி நான் உன்னை பத்தி தானே கேட்டேன்.
நீ எல்லாம் ஏய் பிரச்சனை ஏ பையா சும்மா சும்மா அழைச்சிட்டு எப்ப
அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேரு? இந்த கதையினுடைய சாராம்சப்படி நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு சொல்லு.
நான் ஏழு பேர் நான் சொல்லியிருக்கேன்.
அப்ப அண்ணன் தம்பி ஏழு பேர்னா பதினாலு பேரா?
அப்புறம் அண்ணன் தம்பி பதினாலு பேர் எப்படியா சொல்ற நீ?
உன்னை தெரிஞ்சுக்க, ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும், மறுபடியும் கேள்வி கேட்கக்கூடாது.
ம் ஏன் பயமா? ஏன் இப்பயே சொல்லிட்டார் வேற கேள்வி நான் கேட்கக்கூடாதான்.
யாருக்கு பயம்? டேய், உன்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஒரு கேள்விக்கு பதில சொல்லிட்டு கேள்வி கேளு.
இப்ப என்ன ஏ இப்ப என்ன சொன்னீங்க?
கேள்விக்கு இரு, கேள்விக்கு பதிலா கேள்விக்கு கேள்வியா?
நான் கேட் இருங்க, நான் கேட்டா திருப்பி என்கிட்ட நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இப்ப சொன்னீங்களா சொல்லலையா?
நான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உன்னை சொல்ல, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு கேள்வி கேளு.
என்னங்க இப்போ இருங்க, சொன்னாரா சொல்லலையா? அப்ப அந்த பயம் இருக்கு.
பயம் யாருக்கு பயம்?
யாருக்கு?
பயம் யாரை பார்த்து பயம் வரும்? ஒரு பேயவோ பிசாசையோ மிருகத்தையோ பார்த்தா பயம் வரும்.
ஐயா ஆவி ஐயா ஆவி இருக்கார யாரு?
நீ மனுஷன் தானே, உன்னைய பார்த்தா எனக்கு எப்படி பயம் வரும்?
இப்போ தாண்டா சனியன் ஜடா போடுறேன். நான் சமாதானமாக போகணும்னே நினச்சிக்கிட்டு போகிறேன்.
நானும் சுமூகமா போகணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன்னா திருப்பிக்கிட்டு அந்த வம்பை இழுத்தீங்கன்னா திருப்பி சண்டை தான்
பிரச்சனை நான் இழுக்கலைங்க, பிரச்சனை வந்தா அதை பார்க்கறதுக்கு நானும் தயாரா இருக்கேன்.
பிரச்சனை. பார்ப்போம்.
நான் என்ன சொன்னேன் உன்ட்ட சொல்லு.
ம் என்ன சொன்னீங்க?
இந்த இடத்துக்கு நீ சொந்தக்காரன்றியே.
இருங்க, முதல்ல நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ, நான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்னு,
மறந்துருக்க கூடாது, எதையும் எதையும் மறக்காம பேசணும். நீங்க வந்தது என்ன சொன்னீங்க?
நாராயணன் மகன்.
ம் நீங்க நாராயண, நான் ரூபாய்க்கு பதினாறான்னு நான் சொன்னேன்.
ஆ சரி,
அதுக்கு என்ன விளக்கம்?
நான் என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயணோட புகழ நான் சொன்னேன்.
உங்க சீமன் பாட்டை ரா உங்க நாராயணத்தை நானும் புகழா சொல்றேன்.
எப்போ சொன்ன நீ?
இப்பத்தான் நீங்க நாராயணன்னு சொன்னீங்க.
எங்க? நீ ரூபாய்க்கு பதினாறாயிரம்னு தான் சொன்ன.
ஆமா, ரூபான்றது யாரு?
ஆ, மகாலட்சுமி
மகாலட்சுமி. பதின்றது யாரு? புருஷ புருஷன்.
பெருமாளுடைய மனைவி. ஆ,
பதின்றது புருஷன். அதே ரூபாய்க்கு பதினாராயணா.
ஓ, அறிவா பேசுறோம் நினப்பு.
ம் பேசி பார்ப்போம் இன்னைக்கு.
நீங்க யாரு?
நான் யார்? அது அப்புறம் தாங்கள் யாரு?
நான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நான் இந்த இடத்துக்கு நான் சொந்தக்காரன்
இந்த இடத்துக்கு நீ சொந்தக்காரன் அத்தாச்சி இருக்கா?
வச்சிருக்கேன்.
இப்ப யார்கிட்ட இருக்கு
எங்க அண்ணன்கிட்ட இருக்கு.
அத்தாச்சி?
அதான் எங்க அண்ணன்கிட்ட இருக்கு.
அப்போ உங்க அண்ணன் தான் சொந்தக்காரனா?
நம்ம மூத்தவர் தானே.
டேய், நீ சொந்தக்காரன் இருக்க,
இந்த ஏ இன்னொன்று, அதுக்குத்தான் ரெண்டு பேத்துக்கும் சண்டை வர்றத.
என்னது
நான் எவ்வளவு மரியாதை கொடுத்து வாங்க போங்கன்னு பேசுறேன்.
சொல்றது? உன் தலையெழுத்து.
இருங்க, அப்புறம் டே போ வா என்ன பழக்கம் பேசுற?
என்னது என்னதுயா?
நீ ஒரு சாமியாரு,
சரி, நீ ஒரு காவக்காரன்,
மரியாதை கொடுத்து பேசுனா மரியாதையா பேசுவேன்.
மரியாதை என்பது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி விடுங்க. உங்க பேர் என்ன முதல்ல?
நான் அதுக்கு முன்னாடி என்ன கேட்டிருக்கேன்?
இருங்க,
இந்த இடத்துக்கு என்ன கேள்வி கேட்கிறேன்னா அப்ப நீ என்ன இதா?
உங்களுடைய பேர் என்ன
ஒரு நிமிஷம் சரியா, நீ இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்ற,
சார்? கேட்டுக்குங்க.
இந்த இடத்துக்கு நீ சொந்தக்காரன்னு சொல்ற, சொந்தக்காரன் இருக்கானா அத்தாச்சி இருக்கான்னு கேட்டேன்.
அதுவே இங்க ஏன்னா இருங்க இருங்க இருங்க, பேச விட்டு பேசணும்.
நீ என்ன சொன்ன? அத்தாச்சி எங்க அண்ணன் இருக்கு. அப்போ உங்க அண்ணன் தானே இந்த இடத்துக்கு சொந்தக்காரன், நீ சொந்தக்காரனா?
ஏன்னா அண்ணன் வந்து அப்பயே சொல்லிட்டு போயிட்டார். இப்ப எப்ப தம்பி போய் மணி மூணாச்சு, கொஞ்சம் வெள்ளத்தில் ஆளுகளை அனுப்பி விடுங்க அப்படின்னாரு. அதனால நான் சுருக்கமாக முடிச்சுட்டு போயிடுறேன். ஒரே வார்த்தை தான், கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அடுத்து சந்திப்போம். இங்க வாங்க.
சரி,
எட்டி நடை போட்டு
வெட்டி
எட்டி நடை போட்டு
சரி பூதியா.
இறைதன்னா குதிரை ஏறி இதயமுள்ளா மனிதன் வெள்ள வீச பட்டுடுத்தி பட்டணத்துக்கு வந்தவது யாரு?
மறுபடியும் சொல்லுங்க. இதயமில்லா
எட்டி நடை போட்டு
எட்டு நடை போட்டு.
இறைதின்னா குதிரை ஏறி இதயமூலா மனிதன் வெள்ள வீச பட்டுடுத்தி பட்டணத்துக்கு வந்தவர் யாரு? வாடி மாப்பிள.
இது என்ன கேட்குற?
ஏன்னா பேசுனதவே பேசக்கூடாது. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தா கலை ரெண்டு பேரும் அதை தாண்டா பேசுனாங்க, திருப்பி அதைத்தான் பேசுறாங்க. எதுனாலும் புதுமையாக ஒரு இதாக இருக்கணும். சரிங்களா? வாங்க.
நீங்க யாரு நான் கேட்கிறேன். என்கிட்ட கேள்வி கேட்கிறேன், நீ யாரு?
எது?
என்கிட்ட கேள்வி கேட்கிறேன், நீ யாரு?
வீரத்தவன்.
வீரத்தை வேணா
வீரத்தவன் அப்புறம் வீரத்தவன் தான், அப்புறம் நான் வேற ஏதாவது வருவேன்.
இல்லையா? வீரத்தை வேணா எந்த வீரத்தவன்?
ஆ? எந்த வீரத்தவனா? காவலுக்கு வீரத்தவன்.
ஓ, உங்க அப்பா பேரு?
நம்பி நங்கிய மோகினி.
உங்க அம்மா பேரு? நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஏழு பேர்.
அப்ப மொத்தம் பதினாலு பேரா?
ஏழு பேர் தான் நான் சொல்லியிருக்கேன், பதினாலு பேர் நான் சொன்னா மொத்தம் ஏ எத்தனை பேர் நீங்க கேட்டீங்க?
ஏய், நான் கேள்வி என்ன கேட்டேன்?
ஐயா இருங்க.
நான் உங்ககிட்ட கேள்வி என்ன கேட்டேன்?
எத் அண்ணன் தம்பி எத்தனை பேருன்னு கேட்டீங்க.
நான் பொறுமையா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா,
நான் வெறும் ஏழு பேர் தான் சொல்லியிருக்கேன்.
நான் கேள்வி என்ன கேட்டேன்?
அண்ணன் தம்பி.
நீ என்ன சொன்ன?
நாங்க அண்ணன் தம்பியும் ஏழு பேர் தான்.
அப்ப அண்ணன் ஏழு பேர், தம்பி ஏழு பேர்.
நான் அப்படி சொன்னேன். நான் நல்லா இங்க வேறு புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
நான் என்ன கேட்டேன்? டேய், நான் என்ன உன்கிட்ட கேள்வி கேட்டேன்? நான் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டேன் சொல்லு?
என்ன கேட்ட?
உன்கிட்ட என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன கேட்டிருக்க?
அண்ணன் தம்பி எத்தனை பேர் தானே கேட்டேன்.
ஆமா ஏழு பேர்.
அப்ப அண்ணன் தம்பி எத்தனை பேர்? ஏழு பேர், பதினாலு பேர் தானே.
ஏ நீ எல்லாம் ஏய் பிரச்சனை ஏ பயா சும்மா சும்மா அழைச்சிட்டு எப்ப
படிச்சிருக்கையில படிச்சிருக்கையில நீ படிச்சிருக்கையில என்கிட்ட கேள்வி கேட்கறீல, திருப்பி நான் உன்னை பத்தி தானே கேட்டேன். அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேர்? இந்த கதையினுடைய சாராம்சப்படி நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் சொல்லு?
நான் ஏழு பேர் நான் சொல்லியிருக்கேன்.
அப்ப அண்ணன் தம்பி ஏழு பேர் பதினாலு பேரா?
அப்புறம் அண்ணன் தம்பி பதினாலு பேர் எப்படியா சொல்ற நீ?
நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட?
ஆ
அண்ணன் தம்பி எத்தனை பேர்னு கேட்டேன்.
அண்ணன் தம்பி நாங்க ஏழு பேர்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
அப்ப அண்ணன் ஏழு பேர், தம்பி ஏழு பேரா?
என்ன நீ பேச்சு பேசுற?
ஏய், நான் என்ன கேள்வி கேட்டேன் உன்கிட்ட?
ஏ
புரியுதா புரியலையா?
இருங்க, அது எப்படி வரும்? அண்ணன் தம்பி எத்தனை பேர் தான் கேட்டீங்க? அதைத்தான் சொல்றேன், ஏழு பேர் தான் நான் சொல்லியிருக்கேன்.
நான் கேட்ட கேள்வி என்ன?
அப்புறம் ஒரு பதினாலு பேர். ஏ பதினாலு
நான் கேட்ட கேள்வி அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேர்னு கேட்டேன். அப்ப அண்ணன் ஏழு பேரு, தம்பி ஏழு பேரா?
அண்ணன் தம்பி, அண்ணன் மூணு பேர், தம்பி மூணு பேர், நடுவுலவன்.
அதுல நீங்க
நீ அப்படி வந்தா தான் சரியா வருவ.
சரி விவரமா பேசுறேன். இப்ப எனக்கு அதுலயும் சந்தேகம் இருக்கு.
ம் ம்
அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேரு?
ஏழு பேர்.
பாரா மறுபடியும்.
என்ன மறுபடியும்னா?
சரி, உனக்கு மேல மூ அண்ணன் எத்தனை பேரு, தம்பி எத்தனை பேரு?
மூணு பேர். மூணு பேர்.
நீ அதுல
நான் நடுவுலவன்.
நீ அண்ணனா தம்பியா?
எனக்கு மேல அண்ணன் மூணு பேர், தம்பி மூணு பேர். அவளுக்கு இடையில தம்பிக்கு வந்து நான் ஏரியா ஏரியா ஏ ஏ இங்க வேறு இந்த சும்மா ஏ ஏ ஏ இந்த ஆய் சும்மா ஏ ஓயாங்கிட்டு இந்த ஆயின்றது
ஏய் ஏய், கேட்ட கேள்விக்கு முதல்ல ஒரு சாப்பிட்டியானா சாப்பிட்டேன்னு பதில் சொல்லு. சரியா? நான் மருதங்குடிக்கு போனேன், அங்க டீ வாங்கி கொடுத்தாங்க, நாடகம் போட்டாங்க. இந்த கதையை என்கிட்ட சொல்லிக்கிட்டு நீ வரக்கூடாது, என்கிட்ட சொல்லிக்கிட்டு நீ வரக்கூடாது, சரியா? முதல்ல நீ அண்ணன் தம்பில நீ அண்ணனா முதல்ல தம்பியா முதல்ல அதை சொல்லு.
இந்த ஆயின்றது ஊயின்றது அது வேற ஆள்கிட்ட வச்சுக்க, சரியா?
இந்த வள்ளி திருமண நாடகத்துல உன்னை கேட்கிறேன். ஏய், அமட்டுறது பெரட்டுறது உருட்டுறது யாராவது இந்த கட்டையை பிடிக்க தெரியாம பெப்பன்னு வருவான் பாரு, அவன்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட நீ வச்சுக்கிற.
நீ தெரியாம நீ தெரியாமத்தே வந்திருக்க.
யாரு எது தெரியாம வந்திருக்கேன்?
எது கட்டை அடிக்க முத தெரியுமா?
என்ன தெரியாம வந்திருக்கேன்? ஏய், யாருக்கு எனக்கா?
யாருக்கு?
நீ என்ன தாளம் போட சொல்ற உனக்கு?
யாரு யார் நீ?
ஏன் எனக்கு நீ சொல்லி தரியா? கட்டடிக்க தெரியாம உன்னை எய்த்து நிக்கிறேன் நானு.
அடே அப்பா, நீ எதிர்த்துட்டாலும் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க, இந்த இந்த நல்லூரான எதுக்கிறதுக்கு உன்னால முடியாது, சரியா?
நீ ஒரு அண்ணனா தம்பியா சம்பந்தம் இல்லாம என்கிட்ட பேசக்கூடாது நீ. ம் சரி, நல்லூர்ல நல்லுல களை எடுக்கிற மாதிரி உன்னை எடுத்து விட்டு புரியும் தெரியுமா?
யாரு?
என்கிட்ட நீ பேசுறியாக்கா? நீ முதல்ல இரு, நீ அண்ணன் தம்பி.
ஆவியூர்ல இரு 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 ஆவியூர்ல உன்னை அரள வச்சு விடுவேன்.
யார் என்னவா ஆட கழுதியாக்குற ஒரு ஆவியூர், சரியா?
யாரு அந்த ஆவியூர்ல?
நீ என்ன எடுக்கிறியா?
இரு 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 ஆவியூர்ல ஏ
ஒரு நிமிஷம் இரு, சம்பந்தம்லாம் பேசாத. நீ அண்ணனா தம்பி அதை மட்டும் சொல்லு.
தம்பி.
அப்ப அண்ணன் கிடையாது.
அண்ணன் மூணு பேர் இருக்காங்க.
நான் அதை கேட்கலையா, நீ அண்ணனா தம்பியா?
என்ன உனக்கு பேச தெரியுது?
என்ன பேச தெரியுது?
இல்ல உனக்கு என்ன பேச யாரு இல்ல கேட்கறதுக்கு இரு இரு இரு
நான் கேள்வி சரியா தானே கேட்கிறேன். ஒரு இரு, நம்பிய மக்கள் ஏழு பேர்னு சொல்றீங்க, ஏழு பேர்ல நீ அண்ணனா தம்பியா?
பேசுறத வந்து
வருஷம்லாம் கேட்டா நான் வீரத்தேவை. வீ என்னையா வீரத்தேவை? என்ன நீ வீரமான காரியம் பண்ணீங்கன்னு நீங்களே வீரத்தேவை.
பேச எதையுமே பேச விட்டு பேசு, சரியா?
ஏய், நீ அண்ணனா தம்பியா முதல்ல சொல்லு.
உனக்கு முத பேச தெரியுதா முதல்ல?
நான் பேச தெரிஞ்சனாலே ஒன்று ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல உனக்கு முத பேச தெரியுதான்னு
நீங்க வேணா எழுதி கொடுங்க, நாளையிலிருந்து ஒரு பாடம் வேணா.
அண்ணனா தம்பியான்னு கேட்கிற. நான் சொல்லிட்டேன், அண்ணன் வந்து மூணு பேர், தம்பி இளையவங்க மூணு, நான் நடுவில் வேணேன்.
என்ன சொன்ன? சரி நீ அப்ப நீ அண்ணனா தம்பியா?
தம்பிக்கு வந்து அண்ணன், எனக்கு மேல எங்க அண்ணன் மூணு பேர், அவங்களுக்கும் நான் தம்பி.
அப்ப நீ கடைசி வரைக்கும் நான் அண்ணனா தம்பியான்னு உனக்கே தெரியல.
மூ தம்பிகளுக்கு வந்து நான் அண்ணன்,
சரி
மூணு பேருக்கு அண்ணே, மூணு பேருக்கு தம்பி.
அவங்க மூணு பேர்த்துக்கும் தம்பி.
அப்படி சொல்லு.
சரி,
இன்னொன்னு யார்கிட்ட பேசணும்னு பார்த்து பேசு.
ஒரு நிமிஷம் சரியா இரு இரு, நான் அடுத்து வரேன். வீரத்தேவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வீரத்தேவங்க என்ன பண்ற?
காவல்,
என்ன காவல்?
திணைக்காவல் நான் பார்க்கல.
யார் நீ பாக்குறியா? அப்புறம் எதுக்கு இந்த மல்லாப்பு உனக்கு?
எது இந்த
காவல் நீ பண்ணல, உனக்கு ஏன் இந்த மல்லாப்பு? உனக்கு பேர் வேற வீரத்தேவன்.
அதில் இன்னொன்று சொன்னாருங்க, என்னம்மா ஆளோளம் சோ போடலைன்னு சொல்லி ஆ ரொம்ப தினாவட்டான்.
ஆ
என்னைக்கும் தினாவிட்டத்தேன்.
டேய் டேய், வீரத்தேவங்க என்ன பண்ற அதை சொல்லு.
ஏ ஓயே இங்க வர
சரியா? இந்த கதை அளக்கிற வேலையெல்லாம் ஏன்ட்ட வேணாம்.
இன்னொன்று ஒன்னுட்டு இன்னும் பழம் இருங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீ வீரத்தேவன் இங்க என்ன பண்ற முதல்ல?
ஒன்னு ஒன்னை ஒன்னைட்ட பல முறை எச்சரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு இங்க என்ன வேலை? நீ என்ன எச்சரிக்கிற?
என்ன ஆ
நான் சொல்றேன் கேளு. இந்த வீரத்தேவன் இங்க உனக்கு என்ன வேலை சொல்லு முதல்ல சொல்லு.
அதைத்தான் சொல்லிட்டேன், காவல்ன்ட்டு நான் சொல்லிட்டேன்.
யார் காவல் நீ பாக்குறியா?
நான் இல்லை, என் தங்கச்சி.
அப்புறம் ஏன் நீ ஏன் சொல்லிக்கிற காவல்ண்டு?
அவளுக்கு இருதுணையாக அவங்களுக்கு இருதுணையாக காவல் இருக்கேன்.
உள்ள பெண்கள் அப்படித்தானே?
ம் ஆமாம், வெளியே இருக்கேன்.
வெளியே நீ என்ன பண்ற? எப்படி போகுது?
திரி திரியா போகுது, கொஞ்சம் தண்ணி விட்டு வா.
ஏய் காவலு.
ம் சரி.
அவங்க எதை காவ காக்குறாங்க?
திணைக்காவல்
நீ எதை காவ காக்குற?
அவங்களை காக்கிறேன்.
நெல்லு காட்ட காவல் காத்தா பேரு,
நெல்லு காத்தன்,
கடலையை காவ காத்தா கடலுக்கு காவல்.
கடலை காவல்,
அவங்க திணைய காவல் காத்தா
கீழ்காவல்.
நீ உள்ள பெண்களை வச்சுட்டு வெளியே நின்று நிக்கிறியே, அப்ப அதுக்கு பேரு?
ம்
போச்சே.
நான் பொம்பளை, அப்ப பொம்பளை காவல்ன்றான்.
ஆ
ம்
போச்சே.
நான் கேட்கறது சரிதானே? நல்லா தெரியுங்க. நெல்லை காவல் காத்தா நெல்லுக்கு காவல், கடலைக்கு காவல் காத்தா கடலை காவல். பெண்கள் ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, அவங்க திணைக்கு காவல். சரியா? ஆனால் இவர் உள்ள பெண்களை வச்சுக்கிட்டு வெளியே நிக்கிறாரு, அப்ப அதுக்கு பேர் என்ன?
ஆஹா,
அப்ப மாமான்றியா?
அப்ப நீங்க மாமா,
ம் நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் மாமாதான்.
மாமா தான் எனக்கு தெரியும். எனக்கு நீங்க மாமா தான்ன்றது தெரியும்.
சரியா?
மாமா ஏமா எங்க நீ வாமா?
போமா, நீ போமா. எங்கம்மா? எங்க எங்க?
இந்த காவல்னு சொன்ன கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு என்ன நான் ஏய் வெட்டி போடா
ஆ, ஆனா உண்மையிலேயே அசலு என் பொண்டாட்டி கூட இப்படி இல்லை.
மூக்காந்தட்டிய பேத்து விடுறியா? ஆக காவல் சத்தம் முத்துவேலு.
நான் எப்ப மு முத்து உழவுத சார்?
ஓ கேள்வி என்னது?
என்ன கேட்டேன்? நல்ல யோசனை இருக்கணும். நான் என்ன கேட்டிருக்கோம்னு நல்ல யோசனை பண்ணி பார்க்கணும். எட்டி நடைபோட்டு
ம்
இறையின்னா குதிரை ஏறி இதயமுள்ளா மனிதன் வெள்ள வீச பட்டுடுத்தி பட்டணத்துக்கு வந்தவர் யாரு?
அதான் நரியும் பரியாக வன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு சங்கமல.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லு இப்போ. இல்லை இல்லை இல்லை, அவர் சொல்ற மாதிரி சொல்லு, சும்மா சொல்லு. அவர் சொல்லாட்டு கூட சொல்லி போறார், நீங்க சொல்லுங்க. நான் சொல்ல வேண்டிய சொல்லு. ஆ
முடிச்சிருவோம்
மூணு நாற்பதுக்கு முடி.
ம்
முடிச்சிருவோம் சார். அடுத்த ஒரு ராஜாவாட்டு ஒரு மூணு நாற்பதுனா எப்ப? ஆக நரியும் பரியாகும் வன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு சங்கமலத்து தங்கத்தில் தாமரை கண்டு மீனாட்சி குடிகொண்ட மேன்மையான மதுரை என்பதிலே சித்திராபுரம் என்று எம்பெருமான் கள்ளழகர் வைகை ஆற்றிலே எழுந்தருளுகின்றாரு. அதை தாங்க நீங்க சொன்னீங்க. அழகர் ஆத்துக்குள்ள இறங்குற விஷயத்தை தான் சுருக்கமா சொன்னீங்க. சரியா? உண்மையா இல்லையா? அழகு மலையா கண்ணே ஆத்துக்குள்ள இறங்குறது, அதுதான் நீங்க சுருக்கமா சொன்னீங்க. சரி, சத்தம் கேட்டது
என் தங்கை போயிட்டு போ. ஏன்னா
இரு, உன்னை அதுக்குள்ளே விட்டுருவேனா?
நேரம் ஆயிடுச்சுன்னு அவனை விட்டுட்டு போறேன்.
இப்பதான் மாவே ஊத்திருக்கேன், நீ பிரட்டி போடுவோனே.
இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க.
தங்கைன்னு சொன்ன தங்க கூட பிறந்தவளா?
இல்லை,
எங்க இருந்து வந்தா?
ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காவல் செய்வதும் உங்க குல வழக்கம்.
ஆ சரி.
அப்படி வேட்டைக்கு போன இடத்துல அருமையான பெண் குழந்தை வள்ளிக்கிழங்கு எடுத்த கொடியில், எல்லாரும் பள்ளத்துலன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது.
ஆ ஆ ஆ சரி. பள்ளியில பள்ளத்துல சுனை நீர் தான் இருக்கும்.
ம் வள்ளிக்கிழங்கு எடுத்த கொடியில் அருமையான பெண் குழந்தை எங்க அப்பா கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்து வளர்த்து வச்சிருக்கிறார்.
ஆ ஆ ஆக பார்த்தது யாரு?
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பா தான்.
எடுத்தது யாரு? தூக்குனது யாரு? அப்ப நீங்க எப்ப பார்த்தீங்க?
நான் வந்து சிறு குழந்தை.
சிறு குழந்தை.
ஆமாம், அவர் கூட போயிருக்கேன்.
சரி.
அதனால் நாங்கள் அப்பா சொல்லவும் கொஞ்சம் நான் பக்குவத்துக்கு வந்த பிறகு இது தங்கச்சிடான்னு சொல்லி இதை நல்லபடியாக வள அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து சொன்னதுனால நான் வளர்த்து வச்சிருக்கிறோம்.
ஆ சரி, தங்கச்சியை நீங்க பார்த்தீங்கல்ல?
ஆமாம்,
எப்ப நீங்க பார்த்து தங்கச்சியை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போத்தேன் என்னத்தை அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? உட்காருங்க கொஞ்ச நேரம், முருகனை பார்த்துட்டு போங்க.
வாத்த முருகனை பார்த்துட்டு போனா தான் மூச்சு முச்சி வாங்க, அப்போ தான் மூச்சியும் கிடைக்கும்.
ஏ உனக்குன்னு போயிட்டு தண்ணி
இல்லையா? வேட்டைக்கு போனீங்க, தங்கச்சியை பார்த்தா எப்ப பார்த்து தங்கச்சியை தெரிஞ்சுக்கிட்ட?
ம் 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 ஐயா காவலுக்கு போகையில தங்கச்சின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அது பெண் குழந்தைதான்றது எப்ப நீ தெரிஞ்சுக்கிட்ட?
ஆமாம்,
என்னடா
அது முகத்தை பார்த்து.
முகத்தையா?
ம்
முகத்தை பார்த்தனா எப்படி?
ஐயா பெண் குழந்தை எப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் நான் நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா போய்கிட்டே இருக்கும், அப்புறம் பார்த்துக்குங்க. ஏன்னா பெண் குழந்தை எப்படின்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டீங்கல்ல, ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா குவா குவான்னு கத்தும்.
சரி.
அதே மாதிரி பெண் குழந்தைன்னா சத்தம் கேட்காம குவா குவா குவான்னு கத்தும். ஆனால் இந்த குழந்தை என் தங்கச்சி மட்டும் குஹா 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 அப்படின்னு கத்துச்சு.
ஓ சரி.
அந்த குஹா குஹானா யாருக்கு?
யாரு?
எங்க முருகப்பெருமானுடைய வாகனம் என்ன?
மயிலு.
மயில்.
ஆக அப்படி முருகனுடைய அருளால கிடைத்த குழந்தைன்னு எடுத்து வளர்க்குறீங்க.
எங்க முருகன் அருளால கிடைத்த குழந்தை இந்த குழந்தை.
போன பெண்மகளை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி யாரு?
அதுக்கு முன்னாடி யாழ் ஒருத்தி இருக்கா.
ஆ, அப்போ ஆளை கூட்டிட்டு இருந்து ஏன்ட்ட விடுறியா?
நான் புரோக்கர்களை பார்த்துட்டு போறேன்.
ஏய், ஆசீர்வாதம் பண்றியா? கூட்டிட்டு வாயா.
நீ செஞ்சிட்டாலும் அப்படித்தான் இருந்துறான். ஏ பிள்ளை.
ஆத்தா வர மாட்டேங்குது.
பராட்டா இழுத்து வைக்கணும்.
அப்பக்கப்ப ஏற்றி வச்சுட்டுருக்க, அப்பக்கப்ப இறக்கி வச்சுக்கிறது, அப்பக்கப்ப அவங்க அவங்க இடத்துக்கு ஏற்றிக்கிறாங்க நம்ம தோதுக்கு.
நம்ம தோத்துக்கு இழுத்துக்கிறோம்.
ஆ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா சிஞ்சா அடவாறு ரச்சாக்க வர வரச்சாக்க மதிப்பே ரெண்டாக்க வாரே பொண்ணு. பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அடவாறு ரச்சாக்க வர ரச்சாக்க மதிப்பே சிஞ்சாக்க வாரே பொண்ணு. பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அடவாறு ரெட்டாக வரவ ரச்சாக்க மதிப்பே ரெஞ்சாக்க வாரே பொண்ணு. அடவாறு ரெட்டாக வரவ ரச்சாக்க மதிப்பே ரெண்டாக்க வாரே பொண்ணு. தோட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா
சிஞ்சா சிஞ்சா சிஞ்சா.
அடவாரி விட்டாக்க வர வரச்சாக்க மதிப்பே ரெஞ்சாக்க வாரே பொண்ணு. அடவாரி விட்டாக்க வர வரச்சாக்க மதிப்பே ரெஞ்சாக்க வாரே பொண்ணு. என்ன கூப்பிட்டா?
ஏ பிள்ளை, நம்ம இடத்துக்கு மேலகத்திறந்து இந்த பூலகத்தை நாடி நம்மளை தேடி ஒரு மகான் நாரதர் மகரிஷி வந்து கொண்டிருக்கிறார்.
என்ன நம்ம இடத்துக்கு மேலே ஒருத்தர் இருந்தா நாடி நம்மளை தேடி ஒரு மழை எங்க எங்கய்யா நம்மளை தேடி பார்த்துட்டீங்களா?
இங்கே. ஆமா, உனக்கு நல்லா செய்யறோம் இருக்காரு.
என்னத்தை செய்ய போறாரு?
ஆசீர்வாதம்.
நீ உங்ககிட்ட உனக்கு செஞ்சுட்டாரா?
நான் தான் போய் நான் வாங்குவேனா?
ஏன் அப்ப நீ வாங்க மாட்டே, நான் மட்டும் வாங்குவேனா?
உனக்கு செய்ய சொல்லிட்டு அடுத்து நான் வாங்குவேன்.
நீ முதல்ல செய்ய சொல்லி அப்புறம் எனக்கு வாங்க.
இப்ப வருவார் வார் சுவாமி.
கூப்பிடியா பாப்பா?
நமக்கு வாழ்க வளர்க வெண்மகளே, வாழ்க வளர்க.
சாமி வணக்கம் சாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கு விழலாமா? இந்த பொம்பளைய காத்துப்பட்டு இங்க வரலாமா? நம்ம கட்ட நாட்டு கட்ட மோசமா தானே மாட்டிக்கிட்டேன்.
குறைஞ்சிருவாங்க.
எப்படியா
ஒரு அடியிலே சாமி மண்ணாந்துட்டாரு.
அவ்வளோதான் சாமி. என்ன சாமி எங்களே பார்த்துக்கிருக்கீங்க?
விட்டா பஸ் இருக்கு வந்துருக்குற
அந்த அந்த ஆள் ஒரு நோக்கமா திருறாப்புல உன் முகத்தை பார்த்து கல ஆள் ரொம்ப கிளாமரா இருக்கான்னு.
என்ன நோக்கம்? அவர்லாம் ரொம்ப நல்ல மனுஷன், ஒன்னே மாதிரி கிடையாது.
ஆடி பாடி
என்ன மாதிரி இல்லையா?
ஆமா, ஒன்னே மாதிரி கிடையாதுயா.
அப்படியா?
அந்த சாமி ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
பார்க்கையில இரு சாமி
ஒன்னே பார்த்தா தான் நல்ல மனுஷன் இல்லை.
அந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
ஏன் உனக்கு ரொம்ப தெரியும், எனக்கு தெரியாதா? என்ன உனக்கு தெரியும்?
ரெண்டு லட்ச ரூபாய் இழந்துட்டு உட்காந்துருக்காப்புல.
ஆளை கடந்து அமிர்தத்தின் முன்பிறந்து விடத்தை அலங்கரிக்கக்கூடிய மாதரசியே நீர்.
ஆமா ஆமா.
போடா.
போய் போய் போய்.
விடுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க. அடுத்து யாருமா இருக்குது?
அடுத்து எங்க அம்மா இருக்காங்க சாமி.
என் தங்கச்சி, என் தங்கச்சி.
அது அங்கிருந்து சொல்ற.
ஏன் ஏன் சொல்லக்கூடாதா?
பின்னாடி நோண்டது உனக்கு வேலையா? அந்த மணிக்கு ரைட்டா? ஏய் அடுத்து யாரு கூட்டுவாங்க?
அடடா.
ஏன் உன் தங்கச்சியை கூப்பிடியா?
என்னை கண்ட மிரண்டு ஓடிய உயிர். நீ அந்த ஆளா? தங்கச்சி
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். தேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றார்.
தேவி நடமாடுகிறார் நாதஸ்வர ஓசையிலே.
நாதஸ்வர ஓசையிலே
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில்
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில்
மாலையிட்ட பூங்கலத்தில் தாலி கட்டும் வேலையிலும் ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது
ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது
தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார். நாத சரவோசையிலே கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா,
நாதஸ்வரம்
கற்பில் ஒரு கண்ணையா காதலுக்கு ஜானகியா
சிற்பமகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். பத்தினியின் காவல் கொண்டு பார்ப்புகள வாழ்கவென்று
பட்டினியை காவல் கொண்டு பாம்புவன வாழ்க
சத்தியத்தின் மேடையில தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார்.
சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
நாதஸ்வர ஓசையிலே. ஆரம்பத்திலிருந்து இருக்கிற சுறுசுறுப்பு இன்னமும் பாருங்க எப்படி சுறுசுறுப்பா இருக்கு.
தங்கச்சி. ஏ சார், ஏ சார், நந்தவனத்திலோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
நான்
எத்தா இருக்குடா.
ம்
ஏய் லூசு பேரா, நான் தங்கச்சிடா.
தங்கச்சி
என்ன முகத்தை பார்த்து பேசுறா?
சாமி குருவார் இருக்காரு. சொல்லுக்கா, நான் வந்திருக்கேன்.
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு மேலே ஒருத்தர் இந்த புலவத்தை நாடி நம்மளை தேடி நாரதர் மகர்ஷி வந்திருக்கிறாரு.
சொல்லவே மாட்டாரு.
அழைத்து
ம் சுவாமி
அழைத்து வாருங்கள்.
நாராயண நமக.
வணக்கம் சுவாமி.
வாழ்க வளர்க பெண்மகளே.
உண்மையிலேயே இப்போதானே கொஞ்சம் நல்லா இருக்கு.
எங்க இங்கிட்டு திரும்ப சொல்லு.
சுவாமி வரவேற்கணும். வரவேற்போமா?
அம்மா அம்மா வள்ளியம்மா அங்கிட்டு திரும்புங்க.
ஆ.
ஆமா,
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
கோவிலும் இல்லை, தந்தை சொல்
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் வறுமைகளில் அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோவில் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயே தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம், அன்னைய பிதா உன்னரி தெய்வம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை.
தாயில் சிறந்த தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. வணக்கம் சுவாமி, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே கிடைக்க வேண்டும் சுவாமி.
தென்முலத்து பொன்மலையாம் தமிழென்னும் தேவமரத்தை செவிக்கு பார்த்து என் முழன் மகிழ இன்பம் கீதமாடி பண்புடன் மலம் வந்த அன்புடன் வரவேற்ற அறிவுமங்கையே, உமது பக்தியை கண்டியா மெச்சினோம். என் திருப்புருவன் நல்லாசன் உண்மையும் நான் வாழ்த்துகின்றேனமா.
ஆ
எப்படி என்று தெரியுமா? குன்றிலிட்டு விளக்கொலியாய் கோடி கோடி இன்பங்களை பெற்று குமரக்குள் அல்பற்று என்று இன்புற்று வாழ்க என்று உண்மை என் மனதார வாழ்த்துகின்றேனமா. உங்களை பற்றி சகலம் தெரியும். யார் நீங்கள், எங்கேருந்து வந்தீங்க, ஏன் வந்தீங்க, எப்படி வந்தீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க, நீங்கள் எங்கே போக போறீங்கன்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும்.
சரி
இருந்தாலும் உங்கள் நாவால சொல்லணும், செவியால கேட்கணும் அவா ஆசை. உங்கள் அண்ணனை பார்த்தேன் பேசணுன்ற என்ன வரல, உங்கள் தோழியை பார்த்தேன் கேட்கணுன்ற ஆசை வரல.
சரி, என்னை பார்த்தமையா
ஆனால் வள்ளி நாயகன் உங்களை பார்த்தோன்னே தான் என் மனசுல இருக்கிற சொல்லணுன்ற எண்ணம் வந்திருக்கு.
இருக்கு அந்த மனசு.
காரணம் பாருங்களே, இந்த மனசை பார்க்கணுன்றீங்களா?
ஆ ஆமா,
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு சொல்லி முப்பால் பார்த்த எனக்கு அன்பால் உன்பால் பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
உன் பால்னா என் பேச்சை கேட்கணும் ஆசை.
காரணம் பாருங்களே, வெண்தட்டு பொன்தட்டு செந்தட்டு என்று சொல்லக்கூடிய மூவகை தட்டை விட இந்த உலகத்துல நான் பெருசா நினைக்கிறது இந்த ரசிகர்களுடைய கைதட்டு.
ஆ ஆ பலே. ஆ
இந்த கைதட்டுன்ற விஷயம் எனக்கு மட்டும் கிடைச்சிட்டா சுயநலம்.
சரி,
நான் என்னைக்குமே சுயநலமா இருக்க கிடையாது.
நம்ம இரு.
காரணம் காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய முன்னோர்கள் வகுத்த வழி எப்படி?
ஆஹா சரி,
நாங்கள் என்னைக்குமே சுயநலமா இருக்க மாட்டோம். பிறரை வாழ வச்சு அதுல சந்தோஷப்படுறவங்க தான் நாங்கள். ஆக அந்த வழியில வந்த எனக்கு, ஆக உங்களுக்கு அந்த கைதட்டு கிடைக்கணுமேன்ற முற்போக்கு சிந்தனை.
வர வர. ம் எல்லாருக்கும் கிடைக்கணும், நம்மளுக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, நம்மளை நிறைந்த கலைஞருக்கும் கிடைக்கணும்.
ஆக அப்படிப்பட்ட முற்போக்கு பட்டமேலு கற்கண்டு மொழி மாதே,
விழி கற்கள் மொழி மாதே.
பட்டமேலு மட்டுமேலு கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல்கோ.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை சுவாமி, ஞான நிலை சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
ஆக நாடு நல்ல நாடு, வளம் பெறும் நாடு உங்களுடைய நாடு.
தொண்டை நாடு சான்றோர்கள் வந்து வந்து போவது இடம்.
தொண்டை நாட்டுக்கு என்ன சிறப்பு? ஆக தான் சான்றோர் நிறைந்த நாடு உங்களுடைய தொண்டை நாடு.
ஆ தொண்டை நாடு.
சான்றோர் நிறைந்த நாடு தொண்டை நாடு. ஆனா பாட்டுல தொண்டை நாடுன்ற ஒரு விஷயமே வரவே இல்லையே.
ஏன்?
நல்லா பாருங்க, நான் என்ன பாடுனேன்?
ஆ
வண்டு வழி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதேன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
அதுக்கு பதில் பாட்டு நீங்க என்ன பண்ணீங்க? சரி, அது எனக்கு இருக்கு.
நல்லா ஞானம் இருக்கு உங்களுக்கு, அதெல்லாம். ஆ
பாட்டு உங்க பாட்டை மட்டும் சொல்லுங்க.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமின்னு.